Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு 2026ஆம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத, பொது பலன்கள் நடக்குங்கிறத சுருக்கமாக பார்க்குறோம். இந்த வருஷத்தில் மேஜராக ஏதாவது கிரகங்கள் பயிற்சி இருக்கான்னு பார்க்குற போது குரு பகவான் பார்த்திங்கன்னா ஜூன் 1ஆம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த வருஷ கடைசியில் டிசம்பர் ஃபஸ்ட்டு வீக்கில் தான் ராகு கேது பயிற்சி இருக்குது. இந்த வருஷம் முழுவதுமே திருக்கணிதப்படி மீன ராசியில் கோச்சாரத்தில் சனி பகவான் சஞ்சரிச்சிட்ருக்கார். ஆக குரு, சனி, ராகு, கேது இந்த வருஷம் மேஜராக இவங்க எங்கெல்லாம் இருக்காங்க. மற்ற கிரகங்கள் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் இவங்கெல்லாம் இந்த வருஷத்தில் எங்கெல்லாம் சஞ்சாரம் பண்ணுவாங்க, இவங்களுக்குன்னு பார்வை இருக்குது. இந்த பார்வை பலன், இவங்க பண்ணக்கூடிய நட்சத்திர சஞ்சாரத்தினால் நமக்கு ஏற்படக்கூடிய பலன் என்ன, இதெல்லாம் தான் இப்போ இந்த சுருக்கமாக இப்போ பார்க்குறோம். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நீங்கள் அடிப்படையில் தெரிஞ்சுங்க. ஒரு கிரகம் நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மையை செஞ்சால் பல விஷயங்கள் நன்மையை செய்யும். ஆனால் ஒரு சில கெடுபலன்களையும் அதே கிரகம் செய்யும். அது மட்டும் இல்லை, வேற ஒரு கிரகம் நமக்கு நன்மையை செஞ்சால் இன்னொரு கிரகம் தீமையை செய்யும். ஆக எல்லா கிரகங்களும் சுப கிரகங்கள், எல்லா கிரகங்களும் ஏதோ ஒரு விதத்தில் பாப கிரகங்கள். ஆக நன்மை தீமை நமக்கு ஏற்ற இறக்கங்கள் இந்த வருஷத்தில் நிறையா இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக இந்த வருஷத்தில் நமக்கு தேவை முதல்ல நம்முடைய ஃபினான்ஷியல் பொசிஷன், பண பொருட்கள், அடுத்தபடியாக நமக்கு ப்ரொஃபஷன், ஜாப், நம்முடைய பிஸ்னஸ், அதுக்கப்புறம் நம்முடைய மேரிட்டல் லைஃபு, அதுக்கப்புறம் குழந்தைகள், அதுக்கப்புறம் நமக்கு நோய், கடன், இதை பற்றியான விஷயங்கள் தான் நம்ம இப்போ பிரதானமாக பார்க்க போகிறோம். இந்த பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வருஷத்தில் நம்ம ஜூன் ஃபஸ்ட் வீக்கில் குரு பெயர்ச்சி இருக்குது. ஆக மே 31 வரைக்கும் ஒரு பலன், அதுக்கப்புறமான ஒரு பலன், இதெல்லாமே இருக்குது கலந்து கலந்து. அதனால் இது ஒரு வருட பலன்கிறதுனால பொறுமையாக நீங்கள் வீடியோ கேளுங்க. இதில் எந்தெந்த காலகட்டங்கள் நன்மை, எந்தெந்த காலகட்டங்கள் பிரச்சனை அப்படிங்கிறது கலந்து கலந்து வரும். அதையும் நீங்கள் கவனமாக கேளுங்க. பொதுவாக இந்த வருஷம் சிம்ம ராசியில் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு, இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய 10ஆம் இடத்துல குரு பகவான் மே 31 வரைக்கும் இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் உங்களுடைய 11ஆம் இடத்துக்கு வர்றார். இது ரெண்டுமே உங்களை பொறுத்த வரைக்கும், கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய நன்மை. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 10ஆம் இடத்துல மே வரைக்கும் இருக்கிறது என்னெல்லாம் நல்ல பலன்கள்ங்கிறத முதல்ல பார்க்குற போது, ஒரு பக்கம் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் ஏதோ ஒரு விதத்தில் கூடுவதற்கான வாய்ப்பு இதெல்லாமே உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும்.
அது மட்டுமல்ல, நீங்கள் உங்களுடைய பெரிய லெவலில் யாரெல்லாம் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண நினைக்கிறவங்க, குறிப்பாக ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்க நினைக்கிறவங்க, ஒரு பெரிய தொழில் முனைவோராக வரணும்னு ஆசைப்படுறவங்க, ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும்னு நினைக்கிறவங்க, ஆல்ரெடி நான் பெரிய பிக் ஷாட்டாக இருக்கேன் பிஸ்னஸில் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த May 31 வரைக்கும் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. யாரெல்லாம் ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அதுக்கான வாய்ப்பு, ஆப்பர்ச்சுனிட்டி இது எல்லாமே பெரிய லெவலில் இருக்குது. கவர்மெண்ட்டால் காரியம் நடக்கும், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் பணப்புழக்கம் என்பது ரொம்ப நல்லா இருக்குது. May 31 வரைக்கும் நல்லா இருக்குது. கையில் பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ், லிக்விட் கேஷ் இருப்பதற்கான வாய்ப்பு. குறிப்பாக யாருடைய பணத்தை நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதுக்கு இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு நல்லா இருக்குது. ஸோ இந்த வருஷத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் நீங்கள் பர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி, மூவபிள் ப்ராப்பர்ட்டி, அது இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ, குறிப்பாக இந்த May 31 வரைக்கும் அதுக்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் நிறையா இருக்குது. நீங்கள் லேண்டு வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்க, வீடு கட்டணும்னு நினச்சவங்க, அல்லது கட்டின வீடு வாங்கணும்னு நினச்சவங்க அத்தனை பேருக்கும், குறிப்பாக யாரெல்லாம் மாடி வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டவங்க அத்தனை பேருக்கும் அதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் May 31 வரைக்கும் நிறைய உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் நீங்கள் பெரிய லெவலில் குறிப்பாக ப்ரொடக்ஷன், மாஸ் ப்ரொடக்ஷன் லைனில் இருக்கிறவங்களுக்கு, மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸு, ப்ராஃபிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக நீங்கள் விவசாயத்தில் இருந்தீங்கன்னா மகசூல் லாபம் மே வரைக்கும் நல்லா இருக்குது. இந்த காலகட்டங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு உங்களுடைய ப்ரொஃபஷன், ஜாப், கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இந்த வருஷம் முழுவதுமே உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் ராகு இருக்கார். அது டிசம்பர் வரைக்கும் உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை. பட் குரு பகவானும் உங்களுடைய 6ஆம் இடத்தை ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டே இருக்கார். முதல்ல 6ஆம் இடம் நம்முடைய, நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, government or private or any other reputed concern எதில் இருந்தாலும் சரி, 6ஆம் இடம் என்பது நம்முடைய கரியர். ஸோ அதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது வேலை வாய்ப்புகள். ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய இந்த காலங்களில் வேலையில் யாரெல்லாம் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறீங்க, வேலையில் இன்க்ரிமெண்ட்டோ, இன்சென்டிவோ, போனஸோ, ஸ்கைக்கோ எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா இருக்குது. அது இல்லாமல் உங்களுடைய சுப்பீரியர் யாராக இருந்தாலும் உங்களுக்கு பெரிய லெவலில் கோஆப்ரேட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய கொலீக்ஸும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இது எல்லாமே உங்களுடைய கரியரில், சர்வீஸில் ரொம்ப நல்லா இருக்குது. அது இல்லாமல் மே வரைக்கும் 31 வரைக்கும் யாரெல்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் நீங்கள் எழுதியிருக்கீங்க அல்லது இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க, கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட் எதிர்பார்க்குறீங்க, அத்தனை பேருக்கும் பாசிபிலிட்டிஸான காலங்கள், பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு May 31 வரைக்கும் நல்லாவே இருக்குது. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் பெரிய லெவலில் லோன் அப்ளை பண்ணி கடன் கேட்டு கடன் வாங்கி இதெல்லாமே நான் சொன்ன அத்தனை ப்ராப்பர்ட்டிஸும் வாங்குவதற்கான வாய்ப்புகள், கேட்ட இடத்துலலாம் பணம் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு.
அது மட்டுமல்ல, உங்களுடைய பெரிய லெவலில் யாருக்கெல்லாம் டிஸ்பியூட் அண்ட் லிட்டிகேஷன் வழக்கு வில்லங்க இருக்கோ அதிலெல்லாம் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இவ்வளவு ஃபேவரபுளான விஷயங்கள் அத்தனையும் எது வரைக்கும் இருக்குன்னா May 31 வரைக்கும் உங்களுக்கு உண்டு. இவ்வளவு நன்மையை செய்யக்கூடிய இந்த குருவும் ராகுவும் உங்களை பொறுத்த வரைக்கும் ஹெல்த் பாயிண்டில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஸோ உங்களுக்கு உடலில் இனம் காண முடியாத நோய்கள் ஏற்பட்டு விலகுவதற்கான வாய்ப்பு. யாருக்கெல்லாம் ஸ்கின் டிசீஸ் இருக்குது, அலர்ஜி இருக்குது, ஒபிசிட்டி, தைராய்டு, டயபெட்டிக் இருக்கிறவங்க, நீ ப்ராப்ளம், நெக் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, சளி தொல்லைகள் இருக்கிறவங்க அத்தனை பேரும் சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை உடனே பாருங்கள். இல்லைன்னா நோயுடைய தன்மை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு பெரிய லெவலில் இருக்குது. அல்லது கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு அளவுக்கு பிரிவு, பிரச்சனை, போராட்டம் அண்ட் டைவர்ஸு அண்ட் செப்பரேஷன் இதுவும் இந்த மே வரைக்கும் இருக்குது. அது மட்டும் இல்லை, ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு பெரிய லெவலில் வைத்திய செலவுகள் இது எல்லாமே இந்த காலங்களில் உங்களுக்கு உண்டு. ஆக இவ்வளவு வேலை, வருமானம், சம்பாத்தியங்கள், எதிரிகளை ஜெயிப்பது இவ்வளவும் செய்யக்கூடிய கிரகம் என்ன செய்யுதுங்கிறத பாருங்கள். அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத எந்த விஷயத்திலையும் தலையிடாதீங்க. இது எல்லாமே இந்த இதில் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியம். அதோட இந்த காலங்களில் யாரெல்லாம் வந்து உங்களுக்கு மேக்கு அப்புறம் உங்களுடைய ஹெல்த் பாயிண்ட் எப்படி இருக்குங்கிறத மெயினாக பார்க்குறோம். ஸோ நீங்கள் உங்களுக்கு கிரானிக்காக ஏதாவது டிசீஸ் இருக்குது அப்படின்னா அந்த நோயிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. பாருங்கள், மே வரைக்கும் ஹெல்த் ரொம்ப பாதிக்கும். அதுக்கப்புறம் நோயிலிருந்து விடுபடுவதற்கு பெரிய லெவலில் எனக்கு லோன் இருக்குது, கடன் இருக்குது, இஎம்ஐ இருக்கிறவங்க கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே உங்களுக்கு ஃபேவரபுளான விஷயம். அது மட்டும் இல்லை, குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு மேய்க்கு அப்புறம் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் குடும்பத்தில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள், குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு குழந்தை கிடைப்பதற்கான சூழ்நிலைகள், குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகுறவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகக்கூடிய காலங்கள் இது அத்தனையும் உண்டு. குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது, எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட் இருக்குது, டூர் இருக்குது, ட்ராவல் இருக்குது. இவ்வளவு நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஜூனுக்கு அப்புறம் இவ்வளவு இருக்குது. ஸோ இவ்வளவு இருந்தாலும் உங்களை நன்மைகள் இருந்தாலும் ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் ப்ரொஃபஷனில் பெரிய ப்ராப்ளத்தை கிரகங்கள் உண்டு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ பாருங்கள், 31 வரைக்கும் நன்மை, ஒரு சில பிரச்சனைகள் ஹெல்த்து, கடன், நோயில். இங்கே பார்த்தீங்கன்னா நோய், கடன் குறைவதற்கான வாய்ப்பு, பிரிஞ்சவங்க ரீயூனியன் ஆவதற்கான சுச்சுவேஷன் இவ்வளவும் கொடுக்கக்கூடிய கிரகம் உங்களுடைய வேலையில் கை வைக்கிற தயங்கிறது மாட்டாது. ஸோ நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வருவதற்கோ அல்லது நீங்கள் வேலையில் விட்டு வெளியேற்றப்படுவதற்கோ அல்லது ஜாப் சேஞ்சு பண்ணுறதுக்கோ அல்லது உங்களை பொறுத்த வரைக்கும் லாங் லீவை போட்டு வீட்டில் இருக்கிறதுக்கோ பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஆக ஜூனுக்கு அப்புறம் எனக்கு வேலையில் பெரிய promotion, increment, incentive, bonus, arrears எதுவும் வரலன்னு பெருசாக ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க. வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஸோ நீங்கள் உழைப்பீங்க, மற்றவங்க பேர் வாங்குவாங்க. ஆக எவ்வளோவுக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணாலும் உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாத காலகட்டங்கள் இருக்குது. ஸோ அந்த காலங்களில் எவ்வளவுக்கு நீங்கள் உங்களுடைய ஜாபில் மற்றவங்களோட அட்ஜஸ்ட் பண்ணி போகிறீங்களோ, பொறுமையாக இருக்கீங்களோ ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் திருமண மேரேஜ் நடக்கலாம் தள்ளி போயிட்டுருக்கு, லேட் ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம் பெரிய லெவலில் உங்களுக்கு மன வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷமாக இருக்கும். நான் முதல்ல டைவர்ஸ் அண்ட் செப்பரேஷன் சொன்னேன். பிரிஞ்சவர்கள் மறுபடியும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு ஜூனுக்கு அப்புறம் இருக்குது. யாரெல்லாம் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணணும், பிஸ்னஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினச்சவங்களுக்கு இந்த வருஷத்தில் ஜூனுக்கு அப்புறம் பெரிய லெவலில் உங்களுடைய பிஸ்னஸ் டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே உங்களுக்கு உண்டு. அந்த காலங்களில் நல்ல ஒரு நட்பு வட்டாரம் உங்களுக்கு டெவலப் ஆகும். ஜூனுக்கு அப்புறம் உங்களுடைய உறவுகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. எனி இல்லாஸ் இளைய சகோதர சகோதரிகளாக இருக்கட்டும், மூத்த சகோதர சகோதரிகளாக இருக்கட்டும், அத்தனை பேராலும் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி சந்தோஷம் என்பது பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்குது. நல்லா தெரிஞ்சுங்க, வாழ்க்கையில் எல்லாருக்கும் எல்லாமே எப்பயுமே கிடைக்காது. ஒன்றை இழந்தால் தான் இன்னொன்று கிடைக்கும். ஸோ அப்போ என்னெல்லாம் கிடைச்சிது, என்னெல்லாம் இழந்தோம், இப்போ ஜூனுக்கு அப்புறம் என்னெல்லாம் இருக்குது, என்னெல்லாம் இழக்கிறோங்கிறத பொறுமையாக கேளுங்க. அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் ஜூனுக்கு அப்புறம் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஸோ எந்த அளவுக்கு உங்களை டெவலப் பண்ணுறீங்களோ, அப்டேட் பண்ணுறீங்களோ, அந்த அளவுக்கு நீங்கள் பெருசாக சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாரை நம்பி இருந்தாலும் அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை தீர்ப்பதற்கு இறைவன் யாரையாவது அனுப்புவார். இது அத்தனையும் ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்குது. இந்த காலங்களில் யாரெல்லாம் நீங்கள் வந்து கலைத்துறையில் இருக்கீங்களோ, ஆய கலைகள் 64, நீங்கள் எந்த கலையில் வேணாலும் இருங்க, உங்களுடைய கலைத்துறையில் மிகப்பெரிய உங்களுக்கு லாபம், வருமானம், சம்பாத்தியம், புகழ், அந்தஸ்து கிடைப்பதற்கான வாய்ப்பு ஜூனுக்கு அப்புறம் இருக்குது. ஜூனுக்கு அப்புறம் தான் நீங்கள் ஏதாவது ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறவங்க, எனி ஸ்பெக்குலேஷன், குறிப்பாக trading, lottery ticket, share market, race, அதுலேயும் online business, trading, mutual fund, gold fund, எதில் வேணாலும் பண்ணுங்கள். நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்குது. நல்ல ரிட்டர்ன்ஸ் இருக்குங்கிறதுக்காக கடன் வாங்கி எதுவும் பண்ணிடாதீங்க. என்ன கிடைக்கணுமோ இறைவன் உங்களுக்கு கொடுக்க தயங்க மாட்டார். ஸோ இந்த காலங்களில் உங்களுடைய அரசியல் வாழ்க்கை, பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி எல்லாமே ஜூனுக்கு அப்புறம் இருக்குது. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது. உங்களுக்கான நல்ல ஒரு ஸ்பான்சர்ஸ் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் உண்டு. ஸோ இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் எங்கெல்லாம் சனி பகவான் இருக்காரோ அவரை பிரதானமாக நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, எங்கெல்லாம் பெருமாள் இருக்காரோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை வழிபாடு பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் பைரவருடைய வழிபாடு இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த வருஷத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் துர்க்கையுடைய வழிபாடு, சித்தர்களுடைய ஜீவ சமாதியும் போயிட்டு வாங்க. உடல் ஆரோக்கியம், ஹெல்த் பாயிண்ட் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.